குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய புரட்டாசி மாதம் மீனராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மீனராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மீனராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ராசிக்குள்ளேயே சனீஸ்வர பகவான், சனி வக்ரமாக இருக்கிறார். ஜென்மச்சனி காலம், சனி வக்ரமாக இருக்குது. வக்ரமாக இல்லைன்னா கொஞ்சம் சிரமம் அதிகம். வக்ரமாக இருக்கிறதுனால ஒரு ஃபேவர் தான். என்னதான் மீனராசிக்கு ஜென்மச்சனியாக இருந்தாலும் அவர் லாபாதிபதிங்க. மீனத்திற்கு அவர் லாபத்தை தரக்கூடிய கிரகம். அவர் போய் ராசிக்குள்ளே வந்து அமர்றது அப்படிங்கிறது வந்து பெரிய பாதிப்புகளை தராது. ஈவன் கும்பராசிக்கு கூட ஜென்மச்சனியில் வச்சு வாங்கிடுச்சு. ஆனால் மீனத்திற்கு பெரிய பாதிப்புகளை தராது. கொஞ்சமாக சின்ன சின்ன விஷயங்களில் மட்டும்தான் ஏற்ற இறக்கங்கள் வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக வேலை தொழிலில் தான் அந்த ஏற்ற இறக்கங்கள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. வக்ரமானதுனால இப்போ வேலை இல்லாதவங்களுக்கு கூட வேலையெல்லாம் கிடச்சிருக்கு, வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் அங்கே ஒரு ஒரு டென்ஷன் ப்ரெஷர் ஒரு இதோடு தான் போயிட்டுருக்கும். பீஸ்ஃபுல்லான ஒரு ஜாப் அப்படின்னா அது இப்போதைக்கு மீனத்துக்கு இல்லை. ஸோ ஜென்மச்சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இது நாள் வரைக்கும் முன்னாடி ராகு இருந்தார். ராகு ஜென்மத்தில் இருக்கும்போது பயங்கரமான அழுத்தத்துக்கு ஆளானீங்க. அதுலேருந்து இப்போ ரிலீஃப் ஆகி அடுத்து சனி வந்தாச்சு. சனி பெருசாக ராகு அளவுக்கெல்லாம் பண்ண மாட்டார், பயப்பட வேண்டாம். நான்காம் இடத்துல, அதாவது சுகஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதியான குரு இருக்கிறாரு. சுகஸ்தானத்தில் குரு இருக்கிறது நல்லது தான். இன்னும் கூடிய சீக்கிரம் அவர் உச்சமாக போகிறாரு. அந்த குரு உச்சமாச்சுன்னா நிறைய விஷயங்கள் நன்மை நடக்க காத்திருக்கு. இது வரைக்கும் இழந்ததெல்லாம் நீங்கள் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிடுது. அது ராசிக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரனும் கேதுவும் இணைவு. ஆக்சுவலாக சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் உங்களுக்கு. அதுவும் கேது கூட இருக்கிறது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ். ஏழாம் இடத்துல சூரியனும் புதனும் இணைவு. உங்களுடைய ஏழாம் அதிபதி வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய கிரகம் ஆட்சி உச்ச மூல திரிகோண பலத்தில் இருக்கிறார் புதன். கூடவே சூரியன் புதாதித்ய யோகத்தில் வேற இருக்க அந்த புதன். ஏழாம் இடம் ரொம்ப பலமாகுது. அதே போல் வந்து எட்டாம் இடத்துல செவ்வாய், உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் வர்றது அப்படிங்கிறது வந்து நல்லதான்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லது கிடையாது. ஆனால் லாபத்தையும் பார்க்குறார், இரண்டாம் இடத்தையும் பார்க்குறார். எட்டாம் இடத்தை எட்டாம் இடத்துல இருந்து செவ்வாய் லாபஸ்தானத்தையும் பார்க்குது, இரண்டாம் இடத்தையும் பார்க்குது.
சரிங்களா? ஸோ இது நல்ல விஷயந்தான். ஸோ இப்படி ஏதோ ஒரு வகையில் குறைகள் இருந்தாலும் சில கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு ஃபேவராகவும் இருக்குது இந்த மாதத்தில். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுதுன்னு பார்ப்போம். முதல்ல சூரியன் இந்த மாத தூக்கத்திலே உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்துடுறாரு. இந்த மாதம் முழுக்க ஏழாம் இடத்துல தான் இருக்க போகிறாரு. சூரியனுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைச்சிட்டே இருக்குது. நல்லா என்னதான் சூரியன் ஆறு கூடியவராக இருந்தாலும் சூரியன் உங்களுக்கு நல்லதை தான் செய்வார். ரெண்டாவதாக புதனுடைய நகர்வு இருக்குது. புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி அக்டோபர் ரெண்டாம் தேதி புதன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. பதினாறாம் தேதி வரைக்கும் எதுவும் தொந்தரவு இல்லை. பதினாறுக்கு மேலே அந்த பயிற்சி ஆகும்போது உஷாராக இருந்துக்கணும். நான் புதன் வந்து நாலு கூடியவர் எட்டில் போய் அமர்றாரு. ஆனால் குருவோட பார்வையில் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும் எதுனாலும் சரி. எதில் உஷாராக இருக்கணுங்கிறத நான் சொல்லிடுறேன். அதே போல் இருபத்தி மூணாம் தேதி புரட்டாசி இருபத்தி மூணு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. ஏழாம் இடத்துல சுக்கிரன் நீச்சம், கன்னியில் சுக்கிரன் நீச்சம். ஆனால் புதனோட வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனோட வீட்டில் புதனும் இருக்கிறதுனால இங்கே பரிவர்த்தனை அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்துடுது. பரிவர்த்தனையில் நீச்ச பங்க ராஜயோக அமைப்புகளில் சுக்கிரன் வந்து அமர்ந்துடுறார். ஸோ இது வந்து சுக்கிரன் ஏழாம் இடத்துல வந்து அமர்றது நன்மையான்னு கேட்டால் சில விஷயங்களுக்கு நன்மை உண்டு, சின்ன விஷயங்களில் கவனமாக தான் இருக்கணும். அந்த எதில் அலர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஸோ இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். ஆல்ரெடி இருக்கக்கூடிய கிரக நிலைகளெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஒவ்வொரு கிரகமாக பார்க்கலாம். அந்த கிரகங்கள் என்னென்ன செய்ய காத்திருக்கு நம்மளுக்கு, எதுலாம் நம்ம ஃபேவராக இருக்க போது, எதெல்லாம் நம்மளை உஷாராக இருந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஜென்ரல் கைடன்ஸ் பார்க்கலாம். இது வந்து கோச்சாரத்தை வச்சுட்டு சொல்கிறது. ஆல்மோஸ்ட் இது உங்களுக்கு பொருந்தி வரும். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கை சூழலுக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றி சரியாக பயன்படுத்திட்டோம்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லான மாதமாக அதை மாற்றிடலாம். ஸோ அதுக்காக தான் அந்த பதிவுகள்லாம் பதிவு பதிவு பண்ணிகிட்டே இருக்கோம் ரெகுலராக. சரி, ஓகே. இப்போ வந்து சூரியன் சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கிறாருங்க. இந்த மாதம் முழுக்க ஏழாம் இடத்துல தான் இருக்கார். சூரியன் ஆறு கூடிய ஒரு ஏழாம் இடத்துக்கு வந்தால் மனசுக்குள்ள ஒரு தைரியம் பிறந்துடும் கண்டிப்பாக. இதை தான் செய்யணும், இதை தான் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடச்சிரும். லைட் அடித்த மாதிரி நம்ம மனசு கலைஞ்ச மனசை தெளிவு பண்ணிடுவார். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஜென்மச்சனியினுடைய பாதிப்பு எழுபது எண்பது சதவீதம் குறையும். ஏன்னா சூரியனுடைய பார்வை ஏழாம் இடத்துக்கு இருந்து ராசியே பார்க்கிறார். வேலை இல்லாத மீன ராசி அன்பர்களுக்கு வேலை கிடைக்கும். ஆல்ரெடி வேலையில் ஊறப்பட்ட பிரச்சனை இருக்குது, இந்த வேலையை விட்டு ஓடிடலான்னு நினைப்போம். அப்படிப்பட்ட மீனராசி அன்பர்களுக்கெல்லாம் அந்த காலகட்டம் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எழுபது எண்பது சதவீதம் குறையுது, ஃப்ரீ ஆகுது. நம்மளுக்கு ஒரு லோடு இல்லாமல் ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக ஒர்க் பண்ண ஆரம்பிப்போம்.
அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அது ஒரு பொற்காலம்னே சொல்லிடலாம். கவர்மெண்ட் ஓரியன்டாக இருக்கிறவங்க, வேலையில் கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்க, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்க எல்லாத்துக்குமே இது ரொம்ப ஃபேவராக இருக்குது. நல்லாவும் கூட இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, தப்பு சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை. அடுத்ததாக கணவன் மனைவி அப்படின்னு சொல்லும்போது தான் இங்கே ஒரு சின்ன செக்கு. ஏழாம் அதிபதி பலமாக இருக்கிறாரு. அதனால முதல் பதினாறு நாட்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஏழாம் அதிபதி பார்த்துக்குவார். அவர் உச்சமாக இருக்கிறார். ஆனால் நம்ம பலமாக இல்லை, நம்மளுடைய ராசி அதிபதி பலமாக இல்லை. முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கை துணையை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உண்டு. ஏன்னா இப்போ அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் ரொம்ப தெளிவாக சரியாக இருக்கும். துணை என்ன சொல்கிறாங்களோ கேட்டு பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. அதுக்கு எதிர்ப்புகள்லாம் தெரிவிக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? எனக்கு தகுதி இல்லாத உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன், என்னோட பொசிஷன் என்ன, உன்னோட பொசிஷன் என்ன அப்படின்னு சொல்லி போட்டு நல்லா இருக்கிற துணையை நம்ம கொஞ்சம் டவுன்கிரேட் பண்ணி பேசுவோம். ஸோ அது ஆகாது. வீடு, சொத்து, நிலம் சம்மந்தமான விஷயங்கள் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு சூரியன் ஒரு நல்ல நிவர்த்தியை கொடுப்பார். பதினாறாம் தேதி வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை, சமாளிச்சுட்டு போயிடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் அக்ரவேட் ஆகி நம்ம பேசுவோம் துணைகிட்ட. ஏதாவது அது இதுன்னு பண்ணேன்னா நான் சும்மா விட மாட்டேன் பார்த்துக்க, அப்படி இப்படின்ட்டு நம்ம ஓவராக எமோஷனாகவும் ஓவராக பேசுவோம். ஸோ அதையெல்லாம் துணை பொறுத்துட்டு இருக்குன்னு நினைக்காதீங்க. ஏன்னா அங்கே ஏழாம் இடத்துல இருக்கிறது சூரியன். ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் வேலை பாருன்றோம். அவங்களுக்கு கீழே நம்ம கட்டுப்பட்டு இருக்க வரைக்கும் தான் இந்த மாதம் சந்தோஷமாக நிம்மதியாக போகும். இதனால் வரைக்கும் எல்லாத்தையும் பல்ல கடிச்சிட்டு பொறுத்துக்கிட்டு இருந்த ஏழாம் பாவம் உங்களுடைய வாழ்க்கை துணை இப்போது எகென்ஸ்டாக மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா சூரியன் ஆறுக்குடியவர், சண்டை சச்சரவு வந்துடும். என்ன எவ்வளோ அடித்தாலும் தாங்கிறான்டா அப்படின்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுத்திருப்பீங்க. இல்லைன்னா அவங்க உங்களை கஷ்டப்படுத்தி ஏதோ ஒரு ஒன்று வயசு வருஷா அந்த தட்டி எழுப்புற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். சரிங்களா? தூங்கிட்டு இருக்கிற பூனையை நம்மளா தட்டி எழுப்பி விட்டுருவோம். அது பூனை இல்லை, அது சிங்கமாக மாறிடும். ஸோ கவனம், அட்ஜஸ்ட்மெண்ட் வேணும் துணை கிட்ட. ஓகே. அதே போல் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உடல் தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள் வர்ற மாதிரி காட்டுது. அதில் மட்டும் கொஞ்சம் அப்போ வந்து அவங்கள ஃப்ரீயாக விடாமல் கூட வச்சு நீங்கள் தான் பார்க்கணும். நீங்கள் ஃப்ரீயாக இருக்காமல் வேலை தான் முக்கியம் ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி நாலாம் இடத்துலேருந்து ஏழாம் ஏழாம் பார்வையை ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. தொழில் தான் முக்கியம்னு நினைப்போம், தன்னுடைய சுகம் தான் முக்கியம்னு நினைப்போம். இப்போ துணையை கவனிக்க மாட்டோம். கடைசி வரைக்கும் இதை சொல்லி காட்டிகிட்டே இருக்கும் துணை. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் உண்டு. மற்றபடி வந்து வெளியூர் வெளிமாநில பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். தொழிலுக்காக வேலைக்காக பயணங்கள் மேற்கொள்வீங்க. பகல் நேர பயணங்கள் அதிகமாக இருக்கும். இரவு நேரங்களில் தூக்கம் குறையும். இரவு நேரங்களில் தூக்கம் குறையும். மூணாவதாக ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? டென்ஷன் அதிகமாகும். ஒன்றும் ப்ரெஷர் ப்ரெஷர் அதிகமாகிறதோ இல்லை கம்மியாகிறதோ உடலில் காய்ச்சல் தலைவலி வரும், ஹாஸ்பிட்டல் போவோம், அதுக்காக மருந்து மாத்திரை எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். இதெல்லாம் இருக்குது. சூரியன் ஒன்பதாம் இடத்துல சாரி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால. ஆனால் எட்டாம் இடத்துல செவ்வாய் இருந்து இந்த மாதம் முழுக்க செவ்வாய் எட்டாம் இடத்துலேயே தான் இருக்கிறார். ஏதாவது நன்மை தருவார் அப்படின்னு பார்த்துட்டா திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் எதிர்பாராத பண வரவையும் கொடுக்கக்கூடிய கிரகமாக செவ்வாய் வந்துடுது. எப்படி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா எட்டாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் செவ்வாய் பார்க்குறாரு. எட்டு அஞ்சு ரெண்டு பதினொன்று தொடர்பு இருந்தால் தான் திடீர் யோகம் அதிர்ஷ்டமெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு சில நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் அந்த யோகத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும். என்னென்ன நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் அப்படின்னா சுவாதி விசாகம் உத்திரட்டாதி சாரி சுவாதி விசாகம் உத்திராடம் திருவோணம் உத்திராடம் திருவோணம் அஸ்வினி பரணி கிருத்திகை ரோகிணி. மறுபடியும் சொல்கிறேன் கேட்டுக்குங்க. சுவாதி விசாகம் உத்திராடம் திருவோணம் அஸ்வினி பரணி கிருத்திகை ரோகிணி. இந்த நட்சத்திரங்கள் வர நாளில், அதாவது புரட்டாசி மாதம் இந்த நட்சத்திரங்கள் வர நாளில் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் நல்ல லாபத்தை பார்க்க முடியும். லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் அதில் பண்ணுங்கள், நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். உடனே ஜாக்பாட் அடிச்சிருமானா அடிக்காது. ஆனால் இந்த டைமை கரெக்டாக பிக் பண்ணுங்கள். அந்த டைமில் சில விஷயங்களை செய்யுங்க. நான் சொல்கிற மாதிரி ஒரு இன்சூரன்ஸ் போடுறதுனா போடலாம், லைஃப் சேவிங் இன்சூரன்ஸு சரிங்களா, வெஹிக்கிள் இன்சூரன்ஸ் எதுனாலும் சரி அப்போ போடலாம். இல்லை ரினியூவல் பண்ணலாம், இல்லை எஸ்ஐபி போடலாம், மியூச்சுவல் ஃபண்டு, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம் லாங் டைமுக்கு, லாட்ரி எடுக்கலாம். இந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்தை செய்யுங்க. பெரும் பணத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும். இந்த நட்சத்திரங்கள் வரனால மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணால் லாஸ் எனக்கு கிடையாது, உங்களுக்கு தான்.
ஓகே, வேற என்ன இது நடக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய பணம், உங்களுடைய சம்பாத்தியம் முழுக்க உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய கைக்கு போகுது. அவங்க குடும்பத்துக்காக இருக்குது எல்லாமே. ஸோ அதை வந்து நம்ம என்ன பண்ணி நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். நம்ம கொடுத்து செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு நம்ம செய்வோம் கண்டிப்பாக. ஸோ அதில் எந்த மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. அது கொஞ்சம் பாலிஸ்டான ஒரு சூழலில் தான் இருக்குது. மூணாவதாக அனாவசியமான கோபம். ஒருத்தர் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னா காது கொடுத்து கேட்கணும் முதல்ல. நம்ம கேட்க மாட்டோம். இந்த மாதம் நீ என்ன சொல்லி நான் என்ன கேட்குறது, என்னோட நான் என்ன சொல்ல வர்றேன்னா நீ முதல்ல அதை கேளு அப்படிங்கிறது. அவங்களோட விஷயங்களெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. நம்ம நம்ம பேசுகிறது நம்ம சொல்கிறது தான் ஒர்க் அவுட் ஆகும். அவன் எதுவும் தெரியாமல் பேசிகிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி கூட இருக்கவங்க டிமோட்டிவேட் பண்ணுறது, குறுக்க குறுக்க பேசுகிறது, விதண்டாவாதம் பேசுகிறது, பிடிவாதமாக இருக்கிறது, பேச்சில் எத்தனை இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. அதே போல் மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க, இன்ஜினியரிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க, சிவிலில் இருக்கிறவங்க, விவசாயத்துறையில் இருக்கிறவங்க, போலீஸ் இராணுவத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஜாக்பாட்டு தான். இந்த நட்சத்திரத்தை சரியாக பயன்படுத்தி இந்த ஃபீல்ட்லையும் நீங்கள் இருந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜாக்பாட்டு தான். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பணத்தை கொடுக்காம போகாது, லாபத்தை கொடுக்காம போகாது, கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. அதாவது வேலை செய்யக்கூடிய எப்படியாவது ஒரு இன்சென்டிவ் ஏதாவது ஒன்றாவது எக்ஸ்ட்ரா வருமானத்தை கொடுக்காம போகாதுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு எகெயின்ஸ்டாக மாறுவாங்க. நம்ம குடும்பத்தாரெல்லாம் போய் நம்ம வாழ்க்கை துணையோட குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம், நம்மளுக்கு யாருமே உதவ மாட்டுறாங்களே அப்படின்ட்டு நம்ம நினச்சிட்டு இருப்போம். நம்மளுக்கு யாருமே உதவ மாட்டேறாங்களே அப்படின்னு நினச்சிருப்போம். நம்மளுக்கு அம்மா தான், அம்மா மட்டும் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாயாருக்கு தாயார் பின்னாடி உட்காரக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகுது. இருந்தாலும் உங்கள் குடும்பத்தார் என்னென்ன பண்ணுறாங்க என்ன ஏது எல்லாமே உங்கள் கண்காணிப்பில் தான் இருக்க போகுது. துணையை கண்காணிப்பு பண்ண முடியாது பதினாறாம் தேதி வரைக்கும். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். பதினாறாம் தேதிக்கு மேலே அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. ஏழு கூடிய எட்டில் இருந்தாலும் பிரச்சனை தான் கணவன் மனைவிக்குள்ள ஒரு திருப்தி இல்லாத ஒரு மனநிலைமை தான். ஆல்ரெடி அப்படி தான் இருக்குது மீனத்துக்கு. இதுவும் கண்டினியூ ஆகுது, இப்பவும் கண்டினியூ ஆகுது. ஆனால் குருவோட பார்வையில் இருக்குது. பதினாறாம் தேதிக்கு மேலே, அதாவது புரட்டாசி பதினாறு அக்டோபர் ரெண்டாம் தேதிக்கு மேலே குருவோட பார்வையில் புதன் வந்துடுறார். ஏழாம் அதிபதியை உங்களுடைய ராசி அதிபதி பார்க்குறாரு. அப்போ உங்களுடைய பார்வைக்கு கீழே உங்களுடைய வாழ்க்கை துணை வந்தாச்சுன்னு அர்த்தம். உங்கள் கண்காணிப்பு கீழே வந்தாச்சு. நீங்கள் சொல்கிறத கேட்கறதுக்கு அவங்க தயாராகிட்டாங்க. முன்னாடியெல்லாம் கேட்குற மாதிரி இல்லை, இப்போ தயாராகிட்டாங்க. இப்போது தயாராகிட்டாங்க, நம்மளுக்காக இருக்காங்க, நம்ம என்ன சொன்னாலும் கேட்டுக்குவாங்க, நம்ம என்ன சொன்னாலும் செய்துக்குவாங்க அப்படிங்கிற மனநிலைமை உங்கள் வாழ்க்கை துணைக்கு உங்கள் மேலே ஒரு நம்பிக்கையை கொடுத்துருது. அப்படிங்கிற மனநிலைமை உங்கள் வாழ்க்கை துணைக்கு கொடுத்துருது.
என்னதான் இருந்தாலும் உங்கள் துணையும் உங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய குடும்பத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. உங்களுடைய துணைக்கு வேலை இல்லாமல் இருந்து வருமானம் இல்லாமல் இருந்து அந்த காலகட்டம் வேலை கிடைச்சிடும், வருமானம் வந்துடும். சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலை உருவாக்குவாங்க. நான் மட்டும் என் வீட்டில் சும்மா இருக்கேன், நான் எதுவும் வேலைக்கு போகிறேன், ஏதோ ஒன்று சம்பாதிக்கிறேன், குடும்ப கஷ்டத்தை நான் பார்த்துக்கிறேன் பிடிச்சிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஏன்னா சின்ன டைலாக்கெல்லாம் வரும். சரிங்களா? ஏன்னா வருமானம் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உங்களுடைய துணை உணரும். ஏழாம் அதிபதி ரெண்டு கூடியரோட சேர்றாரு, கண்டிப்பாக துணை உணரும், மாற்றமே இல்லை. ஓகே, அடுத்ததாக சுக்கிரன். சுக்கிரன் என்ன பண்ணுறாரு? உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார். மூணு எட்டுக்கு அதிபதி ஆறில் இருக்கிற கேது கொடுக்கலாம் தாராளமாக. இந்த கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனைகள் ஏதாவது ஒரு முடிவுக்கு வந்துடுங்க, ஒரு முடிவுக்கு வந்துடும். இந்த காலகட்டம் யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க, பத்திரப்பதிவு எதுக்கும் பண்ணாதீங்க, டூ வீலர் வாங்க வேண்டாம், நிலம் காலை நிலமெல்லாம் கிடச்சுன்னா வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் வாங்க முடியாது, வாங்க வேண்டாம், அதெல்லாம் தவிர்த்துருங்க. சகோதரத்துக்கு கூட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரும். அக்கம் பக்கத்தில் நம்மளுக்கு எகைன்ஸ்டாக நடந்துக்குவாங்க. மொபைலை மிஸ் பண்ணிடுவாங்க. காதில் போட்டிருக்கிற தோடு அணிகலன்களை மிஸ் மோதிரத்தை மிக்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மொபைல் டேமேஜ் ஆகும். புதுசாக ஏதாவது வாங்கணும் முடிக்கணும் வேண்டாம் இந்த காலகட்டம். புது மொபைலெல்லாம் வாங்கணும் முடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் இல்லாத ஒரு விஷயம், தேவையில்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக சுக்கிரன் இருபத்தி ஆ இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும், புரட்டாசி இருபத்தி மூணு அக்டோபர் ஒன்பதாம் தேதி வரைக்கும் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. அதன் பின்பு ஏழாம் இடத்துக்கு வர்றாரு. ஏழாம் இடத்துல சுக்கிரன் என்ன பண்ணுறாருன்னா நீச்சமாகிறாரு. புதனோட வீட்டில் சுக்கிரன், சுக்கிரனோட வீட்டில் புதன் இருக்கணும்னா நீச்சபங்க ராஜயோக அமைப்புகள் ஏற்படுது. இப்போ ஏழாம் இடத்துக்கு சுக்கிரன் வந்தாச்சு அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஏழாம் இடத்துக்கு சுக்கிரன் வந்த நாளில் இருந்து உங்கள் வாழ்க்கை துணைகிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்காம எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்காம எழுதி வச்சு கூட சொல்லிடுங்க, மறந்துடாதீங்க. மறைக்காமல் இருக்கிற வரைக்கும் குடும்பத்துக்குள்ளே எந்த பிரச்சனையும் இருக்காது. இல்லைன்னா குடும்பத்தில் மூணாவது நபர் ஒருத்தர் உள்ளே வந்துடுவார். அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம். வந்து குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு உண்டான வேலையை செஞ்சிருவார். எட்டு பட்டி ராசான ஒரு படம் நேற்று தான் பார்த்துட்டு இருந்தேன். மணிவண்ணன் ஒரு கேரக்டர், அதாவது வந்து ஹீரோ ஹீரோயினை பிரிக்கிற கேரக்டர் அவர். மூணு மாதம் ஆச்சு, இன்னும் வயிற்றுல புள்ளத்தாச்சி இல்லை, என்ன பண்ணிட்டு இருக்கிறார், உங்கள் மேலே விருப்பம் இல்லையா உங்கள் வீட்டுக்காரருக்கு அப்படின்னு சொல்லி அழுங்காம அண்ணனுக்கு விருப்பம் இல்லையான்னு சொல்லி போட்டு போயிடுவா. அப்படி அது பற்றிட்டு எரியும் வீட்டில். ஸோ அந்த மாதிரி மூணாவது மனுஷன் வந்து ஏதாவது ஒன்று சின்னதாக ஊதிட்டு போயிடுவாங்க.
அது வந்து பயங்கரமாக ஃபயர் ஆகிடும் கணவன் மனைவிக்குள்ளே. ஸோ வெளி வட்டார நபர்கள் உங்கள்கிட்ட என்ன சொன்னாலும் என்ன கேட்டாலும் எதை உங்கள்கிட்ட திணிக்க நினைச்சாலும் அது இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு நீங்களும் உங்களுடைய துணையும் சரியான பாதையில் போகிறோமா அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். வேலையில் இருந்து வந்த அழுத்தமெல்லாம் நீங்கிடும். ஏன்னா எட்டு கூடிய ஆறில் இருக்கும்போது வேலையில் அழுத்தம் இருக்கும், அழுத்தமெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். சரியாக வேலைக்கு போகணுங்கிற ஒரு சூழல் வந்துடும். ஆறு கூடிய ஏழுலேருந்து பார்க்குறாரு இல்லையா, கிடைக்காதவங்களுக்கு கூட வேலை கிடச்சிரும். ஸோ இதெல்லாம் ஓகே. சுக்கிரன் ஏழாம் இடத்துல நீச்சமாகி நீச்சபங்க ராஜயோக அமைப்புகள் இருக்கிறதுனால இந்த விஷயத்தில் கவனம். முக்கியமாக இந்த மாதம் முழுக்க ஜாமீன் போடுறது அது இதுன்னு எதுவும் பண்ணக்கூடாது. ஆனால் இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே அதை செய்ய சொல்லி தூண்டும். யாராவது ஒருத்தர் வருவான், எனக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ணேன், எனக்கு ஒரு கேரண்டி கையெழுத்து போடுறேன், ஒரு டூ வீலர் வாங்குறேன், ஒரு கார் வாங்குறேன், நிலம் வாங்குறேன், ம் அந்த மாதிரியெல்லாம் வருவாங்க. சாட்சி கையெழுத்து சாட்சி கூட போடாதீங்க. கேரண்டிடு போடாமல் கூட இருக்கலாம், சாட்சி கூட போடாதீங்க, வேண்டாம். அதே போல் செக்கு கொடுக்கும்போது வாங்கும்போது பேங்க் சம்மந்தமான விஷயங்களில் ரொம்ப ப்ரிகாஷனாக ரொம்ப கவனமாக இருங்க. கரெக்டாக தான் எழுதுறீங்களா, கரெக்டாக சைன் பண்ணுறீங்களா, செக் பவுன்ஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன வழி, அந்த மாதிரியெல்லாம் கரெக்டாக பார்த்து கரெக்டாக பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். லோன் போயிட்டுருக்குன்னா செக் பவுன்ஸ் ஆகாமல் இருக்க பார்த்துக்குங்க. ஒரு ரெண்டு நாள் முன்னாடி அட்வான்ஸாக பணம் கட்டிடுங்க, இல்லைன்னா பவுன்ஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே பேங்க் ரிலேட்டடாக, டாக்குமெண்ட் ரிலேட்டடாக எல்லாத்துலேயும் கவனம், ஃபோன், லேப்டாப் எல்லாத்துலேயும் கவனமாக இருங்க, அவ்வளோதான், சிம்பிள். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் நடக்க காத்திருக்கு. நிறைய பாசிட்டிவும் இருக்குது, சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? சிம்பிளாக காமாட்சி அம்மன் வழிபாடு. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் காமாட்சி வழிபாடு பண்ணுங்க. ரெண்டு தீபம் போடுங்க, ரெண்டுலேயும் நெய் தீபமாக போடுங்க. நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த சுக்கிரன் நீசமாகிறது, இல்லை அஷ்டமாதிபதியாகி ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு வந்து கணவன் மனைவி பிரச்சனை, இது எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன், நல்ல சொல்யூஷன் கிடைக்கும் இந்த வழிபாடு செய்துட்டு வந்தாலே. ஜென்மச்சனியுடைய பாதிப்பும் இந்த மாதம் almost seventy to eighty percentage குறைஞ்சிரும். மேலும் மீனராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை சூழல் ரொம்ப நல்லபடியாக இருக்கிறதுக்காகவும், பொருளாதாரம், உடல் ஆரோக்கியம், மன நிம்மதியோடு இந்த மாதம் உங்களுக்கு கடந்து போகணும் அப்படிங்கிறதுக்காகவும் எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.